குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறது என்னன்னா, அயலை மீன் பொரிச்சதை தான் பார்க்க இருக்கிறோம். அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு நான் சொல்ல போறேன். அதாவது இந்த அயலை மீன் தேங்காய்ப்பட்டணம் கடற்கரையில் வாங்கினது. நான் ஹார்பர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கும்போது ஒரு மீனுடைய விலை 18 ரூபாய். நம்ம கடையில் சாப்பிடணும் அப்படின்னாச்சுன்னா ஒரு மீன் 80 ரூபாயிலிருந்து 100, 150 அந்த ரேஞ்சில் இருக்குது. இது எப்படி பொரிச்சோம் அப்படின்னா, தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டு நாங்கள் பொரித்தோம். பொதுவாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மீன் பிடிக்கும். சிலருக்கு சூறை பிடிக்கும், சிலருக்கு சாலை பிடிக்கும், சிலருக்கு அயலை பிடிக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பிடிக்கும். அயலை மீனை பொறுத்த வரைக்கும் நம்ம பொரித்து சாப்பிட்றது மிகச் சுவையாக இருக்கும். மற்ற மீன்களை விட மிகச் சுவையாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். தோசை கல்லில் வச்சு பொரிச்சது குறைந்த அளவில் தான் எண்ணெய் விட்டுருக்குறோம். குறைஞ்ச அளவு எண்ணெய் விட்டு அதை பொரிச்சு எடுத்தோம். அது நல்லா இருக்குது. உப்பு எரிப்பு எல்லாமே உள்ளே கரெக்டாக இறங்கியிருக்கு. நீங்களும் இதே மாதிரி மீன் வாங்கி தோசை கல்லில் வச்சு பொரித்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மீன் பொரிக்கும் போது ஆயில் ரொம்ப தேவைப்படாது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நமக்கு விட்டால் போதும். அதாவது எண்ணெய் விட்டு நம்ம, அதாவது சீனி சட்டியில் பொரிக்கிறாங்கல்ல, அந்த சட்டியில் வச்சு அப்போ நிறைய எண்ணெய் தேவைப்படும். கடைசியாக நிறைய எண்ணெய் வேஸ்ட் ஆகும். இதில் ரொம்ப எண்ணெய் வேஸ்ட் ஆகாது. அதே நேரத்தில் குறிப்பிட்ட அளவு எண்ணெயை நம்ம விட்டு கொடுத்தா போதும். ஆனால் மிகச்சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்கு. சந்திப்போம். நன்றி.